ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பெயர்?
சுந்தர் சண்முக சுந்தரம்,
சண்முக சுந்தரம். மகிழ்ச்சி. அப்பா பெயர்?
வையாபுரி,
வையாபுரி. எந்த ஊர் அவரு?
திண்டுக்கல்.
திண்டுக்கல்.
திண்டுக்கல் பக்கத்தில் வேடசந்தூர்,
ஓ, வேடச்சந்தூர். ஆ, நம்ம ஊரு. இப்ப மைசூர்ல இப்ப இருக்கிறோம். எப்படி வந்தாருங்க?
அங்கே மதுரையில் எனக்கு தெரிஞ்சு படிக்க போய் அங்கேருந்து சென்னை, அங்கே இங்கே வேலை பார்த்துட்டு ஒரு முப்பத்தி மூணு வருஷம் இங்கே மைசூர் ஆர்எம்டி.
ஆ, சென்னை வேலை பார்த்துட்டு
Bhabha Atomic Research Centre.
கிராமத்துல பெரிய பண்ணையார் பையனா?
இல்லை,
இல்லை, அந்த அளவுக்குலாம்.
இல்ல, அந்த அளவுக்கு இல்ல. சாதாரண குடும்பத்துல அப்பாவுன்னா கஷ்டப்பட்டு தான் படிச்சிருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்
ஆ, சரி சரி, வசதியா தான் இருந்திருப்பீங்க.
ஆமாம்.
ஆனா இருந்தாலும் ஒரு பொறுப்புள்ள பிள்ளையா படிச்சு வளர்ந்து ஆஸ்திரேலியாவில் போய் அரசு பணியில அந்த நீங்க கடந்து வந்த பாதை கொஞ்சம் சொல்லுங்க.
பொறுப்புன்றது வந்து எனக்கு நான் இங்கே படித்த வரைக்கும் வந்து அவ்வளோவா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் வந்து எனக்கு இங்கே வந்து அப்பா லோன் எடுத்து அதெல்லாம் பண்ணி என்னன்றது தெரியாத அளவுக்கு அவங்க வந்து அப்பாவும் அம்மாவும் நம்மளை வளர்த்ததுக்கப்புறம் நம்ம அங்கே போனதுக்கப்புறம் தான் ஆக்சுவலாக வந்து வாழ்க்கைனா என்னன்றது வந்து புரிய ஆரம்பிக்குது.
ஓ,
ஸோ அங்கே போய் ஒரு ரெண்டு வருஷம் masters in civil and structural engineering University of Adelaide South ஆஸ்திரேலியாவில் முடித்தது. எட்டு ஸ்டேட் இருக்குது, அதில் ஒரு ஸ்டேட் வந்து சவுத் ஆஸ்திரேலியா. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க வேலை. ஸோ அதுதான் என்னோட அனுபவம்.
சரி சரி. இப்ப நம்ம அரசு பணிக்கும் அங்க அரசு பணிக்கும் வேறுபாடு இருக்கா?
ரொம்ப நிறையாலாம் இல்லைன்னு சொல்லுவேன்.
ம்,
கிட்டத்தட்ட எல்லா கவர்மெண்ட் மாதிரி தான் அங்கேயும் செயல்படுது. அங்கே சிஸ்டம்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது அண்ட் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான்.
சரி சரி. அங்க இப்ப இங்க வேறுபாடு இருக்கு பாத்தீங்கன்னா, சாதி சமய வேறுபாடு இருக்கு. அங்க நீங்க அதை உணர்ந்திருக்கீங்களா?
எனக்கு எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸில் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி வந்து நம்ம வேற ஊர்லேருந்து வந்திருக்கோம் அந்த மாதிரின்றத வந்து பார்க்குறவங்க ஒரு பர்சன்ட் இல்லைன்னா ரெண்டு பர்சன்ட் இருப்பாங்க. மிச்சம் இருக்க தொண்ணூத்தெட்டு பர்சன்ட்டு வந்து நம்மளை நல்லாவே வரவேற்கிறாங்க. நம்மளை வந்து நல்லாவே நம்ம ஒர்க்கை நான் கரெக்டாக பண்ணி நம்ம எல்லாமே பண்ணால் நம்ம கூட நார்மலாக தான் இருக்கிறாங்க. ஸோ அது எனக்கு
பரவாயில்ல, ரொம்ப அருமைங்க, ரொம்ப அருமைங்க. இதுதான் தேவை மனிதருக்கு, மனிதம் அப்படின்றது தேவை. சரி, மகிழ்ச்சி. இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
உங்களுக்கு பிடிச்ச பாதையை தேர்ந்தெடுங்க, அப்பா அம்மா சொல்கிறத கேளுங்க, எல்லாமே நல்லா நடக்கும்.
இந்த தடுமாறுறாங்க தடமாறுறாங்களே, அப்படி போகாம இருக்க ஏதாச்சும் கீவேர்டு மாதிரி ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
கீவேர்ட்னா நீங்கள் ஒரு கோலாக ஒன்று வச்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் பிடிச்சது நீங்களே பண்ணிட்டு போயிட்டுருங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பேர்டன் மாதிரி தெரியாது.
ஓ,
உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் பண்ணீங்கன்னா வேறு இடத்துக்கு போகணுன்றது உங்களுக்கு தோணவே தோணாது.
ஓ,
ஸோ அதை வந்து அப்பா அம்மாவும் சரி பசங்களும் சரி புரிஞ்சுக்கிட்டா எல்லாமே நல்லாயிருக்கும்.
கோல் சொன்னீங்கல்ல, கோல் கோல் இருந்ததுனாக்கா தடமாற தேவையில்லை, தடுமாற தேவையில்லை. அவங்க மனசு வச்சாக்க ஜெயிக்க முடியும், யாரு நினைச்சாலும் ஜெயிக்கலாம்.
யார் மனசு வச்சாலும் ஜெயிக்கலாம்.
இதன் மூலமாக இளைஞர்கள் நாலு பேர் பாடம் கத்துக்கிட்டாங்கன்னா பயனுள்ளதா இருக்கும். நன்றி, வணக்கம்.